நில்லுங்க நில்லுங்க, ஊமச்சி வரட்டும், நில்லுங்க, வரட்டும் வரட்டும். வா ஓடியா ஓடியா, பா பா. ஆறு வந்து வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடு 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 ஓடு. ஏ ஊமிச்சை, எங்கிட்ட எங்கிட்டு போய்க்கிருக்க? உன் பிள்ளை எங்கேயும் போக, வீட்டில் பத்திரமா இருக்கு போ. நேற்று வந்துட்டு இன்றைக்கி என்ன மொத்தம் வர மாட்டேன்ற? ஏன் யாத்த பாரு எங்கிட்டு போகுது. ஊமிச்சை, நீ என்ன புதுசாக இன்றைக்கி என்னம்மா வர மாட்டேன்ற? பிள்ளைய நினச்சிக்கிட்டு இதை கொண்டு வரப்பட்ட பாடு பெரும்பாடாக போச்சுங்க ஊமிச்சி. இங்கிட்ட ஒரு வழியாக கம்மாயை தாண்டியாச்சு. நீ என்ன இங்கிட்டு வந்தாச்சு, பையன் உள்ள வீட்டுக்கு தான் போகிற. தொடர்ந்து 2 நாட்களாக குட்டி போடும் திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து விட்டு வந்திருப்பீர்கள். இன்றைக்கு என்னன்னு பார்ப்போம். ஹேட்ரிக் அடிப்போமா, எட்ட சொல்லியா, வரி குதிரையா? போக போக தான் தெரியும். எப்போ எது வந்தாலும் எப்படி வந்தாலும் ரைட்டு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். சொல்லி வாய உடம்புல நம்ம ரெட்டை சொல்லி தான் வருது. ரெட்டை சொல்லி இந்தா இங்கே பாரு, ரெட்டை சொல்லி என்ன இப்பெல்லாம் திருமாட்டுற? ஆ அதான் நான் பார்த்தேன், நீ நம்ம ரெட்டை சொல்லி உனக்கு நெத்து கொடுக்குறேன். எங்கே வரி குதிரையை காணோம்? நானும் பார்க்கல. வந்ததுலேருந்து வரி குதிரை ஸ்லோவாகவே நடந்து வந்தா எங்கிட்டு வந்துட்டா? ஒரு வேளை முன்னாடி போயிட்டாலோ. அது போக வருங்கால 2K kids அவங்கள நேற்றே மேட்சில் கூட்டு வந்திருப்பேன். அதான் காமிச்சிருப்பேன். நம்ம திரிசா மக்கா, பழுன் மக்கா, நம்ம பெரிய குதிரை பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது அப்பப்போ அதில் விட்டுற வேண்டியதான். மழை பெய்கிற அன்னைக்கு பயவழிக்கு லீவ் விட்டுற வேண்டியதான். பழுன் மக்களே, என்ன உங்கள் அம்மாவை தேடிக்க ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவை காணோமா? ரெண்டு பேரும் உங்கள் அம்மா தேடுறதுலேயே வேலையாக இருக்குங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா? நீ இங்கே வாடி. அந்த பலூன்னு பார்த்தா சின்ன பிள்ளை பார்க்கும் போது சளியை பாரு, அப்படியே சளி பிடிச்சி ரொம்ப ரொம்ப அப்படியே இதாக இருக்குங்க. தனி சாம்பிராணி பிடிக்கிறோம், அளவாத்தான் பிடிக்கிறோம். வரி குதிரை உங்கள் அம்மா கூட தான் தெரியா நீயே குதிரை வரி. என்ன கால் நடக்க முடியல வேற, கால் வேற நொண்டிக்கிட்டே இருந்தா முள் இருக்குன்னு தான் இருக்குங்க. இருக்கா எடுக்கிறேன், ஃபோனை வச்சு தான் எடுக்கணும். எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு, கால் சரியாயிருச்சு. என்ன ஏற்கனவே பல்ல அடிச்சுட்டும் சரியாயிரும். ஓடி ஓடியா போகிறாங்க. வர வர நெத்து போட்டு மக இங்கே வாடே, இங்கே வா, இந்தா இந்தா பாரு, இங்கே பாரு, இங்கே வாடி, இந்தா நீ கத்துனா அழகாக கத்துப்பா. அம்மாடு வித்தியாசம். எங்கே அக்காவங்க? அக்கா விட்டு வந்துட்டியா? எங்கே காதை பாரு, காதாண்டி என்னமோ காக்கா ரெக்கனக்கா காது வச்சிருக்கியாடியே. உனக்கு ஒரு இலை வேணுன்றேன். இந்தா உனக்கு ஒரு இலை அங்கே ஒரு நாட்டுக்கல்ல திண்டு பழகு. நீ வேணுமா? வாடி, நீ வாடி, இரு வரேன், உனக்கு நல்லா எல்லாத்தையும் பிடிச்சி தரேன். இதை கொடுத்து பழகினா தான் பையன் வலிக்க. இங்கிட்டு இருக்க, இந்தா இங்கே வரு, இந்தா இங்கே வரு, தின்னு. அவ்வளோதான். அப்படி திண்டு பழகு, திண்டு பழ ருசி பார்த்துருவேன். இனிமேல் கூப்பிட்டோன்னே காது கேட்கணும்ல. அத்தே இந்த பேய் கேட்குது. வாடா வாடா, உங்கள் அம்மா எங்கேயும் போகலடா, வாடா வாடா வாடா. பயவுள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வேறு லெவலாக ஆகிட்டேன். அவன் கலரு நல்லா இருக்காங்க, கலரு நல்லா மாறிட்டான் பயவுள்ள. நீ வாடா. இனிமே வெள்ளிக்கண்ணு வச்சவனே, வெள்ளிக்கண்ணு வச்சவன். இந்த வரால நம்ம பூச்சி மகன், பூச்சி மகனே சாரே எங்கே திரும்பி பாருங்க சாரே, இங்கே சாரே சாரு நல்லா முள்ளு குத்தி ஒரு வாரம் நடக்காமல் இருந்தாப்புல இப்போ கொஞ்சம் கால் நல்லா நடக்கிறேன் பையன். பாருங்க, சித்தி, இவங்க அம்மா, இவன், இவங்க அம்மத்தா எல்லாரும். ஏன்னா குடும்பமே இப்படி தானா? இபி ஆஃபீஸர் எனக்கா எக்கு போட்டு மாதிரி எப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று அக்கு போட்டு இப்படியே மேலே ஏறி மிதிக்க மிதிக்க தாங்க அக்கி கொஞ்சமாக வெளியேறிச்சு. இவன் மிதிக்கிறனால தாங்க இவன் அப்படியே ட்ரைனிங் எடுத்துக்க ட்ரைனிங் எடுத்து இவன் மேலே மிதிச்சவங்க வரு வகுத்துலேயே மிதிக்கிறாளா, மிதிக்கிறனால தான் இதாகுது. இதே பழக்கம் வந்துடும். இறங்கலை இறங்கலை இறங்கலை, ஓடு ஓடு, சங்கத்தாங்க ஓடு ஓடு ஓடு. நேற்று நம்ம சிலுக்கு ரொம்ப கழிஞ்சிக்கிட்டே இருந்தா. இந்த கவுண்டமணி செந்தில்கிட்ட சொல்கிற மாதிரி மொச்ச பைத்த திங்காதுன்னு சொன்னால் கேட்குறியா, அந்த மாதிரி பயவலிக்கு நிற்காமல் போச்சு. ஆனால் மாத்திரை கொடுத்தேன், இப்போ சரியாயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சம். அவ்வளோதாங்க. மாத்திரை கொடுத்தனே கப்புன்னு நின்றுச்சு. அந்த பச்சை புள்ள மேயிறதுக்கு அதுக்கும் கொஞ்சம் கழிச்சலாக இருந்தா இப்போ நல்லா இருக்கா சிலுக்கு. என்ன எப்படி வர்ற, நீ நடக்கிற நடையே சரியில்லையே, என்னாச்சு? ஏ ஸ்கைபாலே, தண்ணியாக கம்மியாக கூடினா சொன்னால் கேட்குறியா நீ? நடக்க மாட்டாப்புல, எங்கிட்டாவது கொஞ்சம் அளவாக குடிக்க மாட்டேன்றா. பொறுமையாக குடித்தா என்னவா? வீட்டிலே தண்ணி நிறையா குடிச்சு போகிறாப்புல, குடித்தோடனே நடக்க மாட்டேன் பையன் உள்ள. அப்படியே அந்த கரையில் ஏறினோடனே கொஞ்சம் தலை மூச்சு வாங்குது. இங்கே வந்து அம்மாக்குள்ளே குடித்தாலும் பிரச்சனை இல்லை, பல அந்த அளவுக்கு கரை மேலே அதிகமாக ஏற மாட்டோம். இந்த என்ன வடக்க போனால் கொஞ்சம் கரையில் ஏறுவோம், அங்கே தான் சிரமம். இப்பயே பையன் உள்ள தலை இதாகுது. என்ன கொஞ்சம் ஓட்டம் பிடிக்க மாட்டான், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட். நம்ம எலியும் அதே போல் கிரேசியாக்காவும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா ஒயிட்டாக இருக்காளுக்கு. என்ன கிரேசியாக்கா கொஞ்சம் குட்டையாக இருக்கா, இவன் நம்ம தெனாவட்டு மகளா எலிபுலி, அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கா. இவ பையன் இறங்கிட்டா எலிபுலி. இந்த இருக்கல அக்கா மோனிக்கா, எல்லாம் ஒரே இடத்துல போயிருக்கீங்க. கோகோ கொரியா நல்லா இருக்கியா? கொம்பு கொம்பு நல்லா வளர்ந்துருச்சா? கோகோ கொரியா கொம்பு வளர்ந்துருச்சுங்க, ரத்தமெல்லாம் நின்றுச்சு. அந்த புண்ணுக்குன்னு ஆடுறதெல்லாம் தான் அந்த அளவுக்கு வளர்ந்துரு சீக்கிரம். மேடம் குரோச்சி மேடம், என்ன வந்த காரணம் என்ன? என்ன எதுவும் நெத்துக்கிட்டு வேணுமா? சேம் பார்க்குறியே, நெத்தெல்லாம் இல்லடி, நெத்தா இல்லை. கொம்பு இப்போ கொம்பு நேற்று பயவுள்ள என்னை முட்டி பிடிச்சி கருவாச்சி கொம்பு நேற்று இவளை கட்டிக்க இருந்தேன். வீட்டில் கட்டும்போது அப்படியே கொம்பு வச்சு நறுக்குன்னு ஒரு குத்து குத்துனாங்க. நல்ல வேலை கொஞ்சம் லைட்டாக இதாக போச்சு. ரொம்பலாம் இருந்துச்சுன்னா பயவுல அவ சார்பு கொம்பா, அதனால் நல்லா குத்தி போடுது வேறு. அந்த கொம்பை வேறு லைட்டாக அந்த குருத்தை பார்த்து லைட்டாக அறுத்துடணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆபத்து. மற்ற குட்டிகளை அதெல்லாம் எப்படியோ சென்ன குட்டிகளை கண்டிப்பாக அவெல்லாம் முட்டுவா, அவெல்லாம் மோசமானவ. இவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் கூசாமல் முட்டுவா. அப்புறம் குட்டியம்மா உன்னை விட்டுட்டு வந்தேன்னு நினச்சேன், வந்துட்டா போல. பக்கத்து ஆட்டு கூட போயிட்டு இப்போ தான் வந்திருக்கா. அவளாக போயிட்டு அவளாக வந்துட்டா. கொம்பு பரவாயில்லைங்க, இவங்க அம்மா மாதிரி வராமல் நல்லா பலூன் மாதிரி வராமல் கொஞ்சம் வித்தியாசமாக கொம்பு போகுது. நம்ம பூச்சி எனக்கா என்ன ஒன்று வடக்கு ஒன்று போகுது, தெக்க ஒன்று போகுது. என்ன குட்டியம்மா முடி தான் வளர்ந்து போச்சு பை உள்ள. இவளோட முகம் எப்படி இருக்குது? சின்னதாக இருக்கா? அதே போல் நம்ம கன்னிக்குட்டி முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த உன் திருமுகத்தை காட்டவும் அங்கவை மகளை மண்டை ரொம்ப வீங்கி போச்சு. காரணம் என்ன கேட்டால் அந்த பனி விழுகிறனால இப்போ குட்டிகளுக்கு மண்டை வீங்குவாங்க. அது மாதிரி மண்டை வீங்கி போச்சு பயவிலகி. நானும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன குட்டியெல்லாம் பனியிலே போட முடியாமல் உள்ளே தான் வீட்டுக்குள்ளே தான் அடைச்சிக்கிருக்கேன். எப்படி இருந்தாலும் பனி விழுந்துருதுங்க, மண்டை வீங்கி போகும். மோசமானதுங்க பனி மட்டும். அப்படி சளியும் பிடிக்க மண்டை வீங்கி போச்சுன்னா பயவில குட்டி தேராது வேறு. மண்டை மட்டும்தான் இருக்கும், உடம்புல சின்னதாக போகும். கரடி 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 தின்னு தின்னு. இந்தா இந்தா கொம்பா கொட்டுறா. இந்தா இங்கே வார என்னன்னு பாடுறா தின்றா. ரேசியாக்கா இந்தா உனக்கு பாதி பாதி இந்த எடுத்துக்க, தின்னு எடுத்துக்க. ஆ அப்படி எடுத்துக்க. இந்த கச்சா உனக்கு ஒன்று.
அவ்வளோதான் அவ்வளோதான், காலியாக போச்சு காலியாக போச்சு. நான் திருச்சா 12 மணி ரெஸ்ட்டு வந்துருச்சா. எல்லாம் நல்லா வந்தோடனே கரெக்டாக நல்லா பிடிச்சிங்க. ஆனால் இந்த இடத்துல படுக்க முடியாது, ஏன்னா ஈரமாக இருக்குது. அப்படியும் படுத்துருக்காங்க இவர். இங்கே ஒரு ஆத்தே தூக்கத்தை பாரு, தூக்கம் சொக்குதா? ஏன் ஆத்தே கனவு கண்டு போல இருந்தால் கொஞ்ச நேரத்தில். ஏண்டி நல்லா தூக்கம் தூக்குறியே, இருந்துச்சு வா போவோம். நானும் அப்பா வந்து ஒரு நல்ல குளக்கொம்பு இருக்கிற இடத்துல விடலான்னு பார்க்குறேன். பசங்களை நல்லா விறுவிறுன்னு கடிக்கலாம். நேற்று நல்லா காலையில் நல்லா கொடி கிடி கடிச்சாங்க, கொஞ்சம் வகுறு ஃபுல்லாச்சு. அது மாதிரி தான் பார்க்குறேன், எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இந்த பக்கம் தாங்க இருக்குது. தர்கா இது ஃபுல்லாக தாங்க இருக்குது, இதுக்குள்ளே தான் விடணும். தர்கா நல்லா அப்படியே கொடி கிடி எல்லாம் இருக்கா. ஆனால் என்ன ஆடு தான் உள்ளே போகும், மனுஷன் உள்ளே போக முடியாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக இருக்குது. நான் பொழுனே ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா? என்ன பாதி பேர் தான் வந்திருக்கேன், பாதி பேரை காணோம். வாங்கடா, ஓடி ஓடி ஓடியா அப்படி கடிங்க, சீக்கிரம் கடிங்க. ரெண்டு ரெண்டு கொடியவா பாருங்க. எனக்கு தெரிஞ்சு செந்தட்டி தான் அதிகமாக இருக்குது. போட்டே உன் பிள்ளைய தூக்கிட்டு போவா, உன் பிள்ளைய பாரு. இந்த பழம் தூக்கிட்டு போகிறேன் பாரு, இப்போ வருவாவா. இந்த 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 வர்றாளா, வர்றா, பின்னாடியே வர்றாளா. என் பிள்ளைய குர்றா, என் பிள்ளைய கடத்தி போகாதுன்றா. நான் போகிறேன், கடத்தி போகிறேன், கடத்தி போகிறேன். வர்றா வர்றா, பின்னாடியே வர்றா வர்றா. போய் உள்ள ரொம்ப பாசமாக இருக்கா. யாத்தே விழுந்துடாத விழுந்துடாத, யாத்தே விழுந்துடாதா விழுந்துடாதா விழுந்துடாதா. ஆ பால் கிடச்சிப்பா. ஓடி ஓடி வா வாடி வாடி, சீக்கிரம் குடி சீக்கிரம் குடி. ஆ குடி. நேற்று தான் பிறந்திருக்காள், ஒரு வாரம் ஆச்சு. 3 மாத பிள்ளைக்கு ஒரு வாரம் பிள்ளை கணக்கு கொடுக்குறேன். நேற்று நெத்தி போட்டே நெத்தி போட்டு உன்னையெல்லாம் தூக்கிட்டு போனால் ஒரு பய வர மாட்டேன். நான் உங்கள் அம்மாலாம் கண்டுக்கிறவே மாட்டா. இங்கிட்ட தூக்கிட்டு போனால் நல்லதான் என்று வா. ஏன்னா ஆம்பளை பிள்ளை பார்த்ததெல்லாம் கிட்ட வர மாட்டாளுங்க. அதுவே இந்த மாதிரி பொம்பளை பிள்ளை பார்த்தா பாசமாக வச்சுருப்பாளுங்க. இதா இருக்கா இந்த மரத்து தூர்க்களை தாங்க ஒரு காலத்தை நம்ம நெத்தி போட்டு குட்டி போட்டால், அப்போ தான் முத முதல்ல தலையிட்டு ஒரு பொட்டை குட்டி போட்டால் நம்ம நெத்தி போட்டு அந்த குட்டி இறந்து போச்சு, உங்களுக்கே தெரியும். இப்போ தான் உள்ளே வரீங்க ஒருத்தனா வாங்க, உங்களை உள்ளே கொண்டு வர வெறும் பாடு. ஓ டைனோசர் ஆரம்பிச்சுடு, சீக்கிரம் ஆரம்பிச்சு, வலது காலில் எடுத்து ஆரம்பிச்சுடு. வாடா பிளாக் சாமி, எப்படா இருக்கா பிளாக் சாமி? கொம்பு பாரு, அது தெரியாத ஷார்ப்பாக இருக்குங்க கொம்பு. பிளாக் சாமி பயவில் கொஞ்சம் வளர்ந்துட்டான் பயவில். அப்படி குதிரை என்ன நடக்க முடியலையா? ரொம்ப கடைசியில் வர நடக்க முடியல பயவிலால். காலில் வேறு முள் குத்துனால முள்ளை எடுத்தாச்சு, இருந்தாலும் பயவுலைக்கு வலி தாங்க முடியல, நடக்கவும் முடியல. என்ன வரைக்கும் வர பொறுமையாக வா. என்கிட்ட ஒரு 20 ரூபாய் இருக்கா? 20 30 ரூபாய்க்கு மேலே இருக்கும் போல். இந்தா வருது வருது வருது. வா வா வாங்க வாங்க வா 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 வா. முட்டிவிடாதா, நீ இருக்க கொம்பு ஸ்டைலாக பார்த்தா ஆத்து. ஹா ஹா வா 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 வா. ஏன் மொசக்குட்டியே, ஒரு மொசக்குட்டியை பார்த்து இன்னொரு மொசக்குட்டி பயந்து ஓடி போச்சு. இதுக்குள்ளே ஒரு மொசக்குட்டி இருந்துச்சுங்க அந்த பக்கம். பயவில் போய் அதை போய் நறுக்கு மிச்சு விட்டா அது குதிச்சு இங்கிட்டு ஓடி போச்சு பயவில்லையே. இப்போ இங்கிட்டு விழுந்துருச்சு ஒரு மொசக்குட்டியே. இன்னொரு மொசக்குட்டியை பார்த்து இந்த ஓட்டம் வர்ற. எதுக்கு இப்படி வெயிலில் படுத்துக்கிட்டு சாமி ஆடி ஆட்டம் அடிக்கிறக்க? நண்டே வாரு, அதுக்கு நிழலா படுக்க வேண்டியதுதானே. எத்தனை நாள் வெயில் அடிக்கல, குளிர் இருந்தீங்க. இப்போ வெயில் அடிச்சுக்கிட்டு பையன் தாங்க முடியல, இந்த வெயிலுக்கே தாங்க முடியல. நடுத்தரு நண்டே என்ன தூக்கத்தை பாரு, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை பையவழிய, ரொம்ப இதாகிட்டீங்க. நல்லா தூங்க ரெஸ்ட் எடு. பசங்கெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ராகுலே பச்சை மிளகா வேணுமாடா? இந்தா பச்சை மிளகா. கரடி கரடி பச்சை மிளகா அங்கே பாரு, உனக்கு பச்சை மிளகா, உங்களுக்கு இதான் பச்சை மிளகா. என்ன மோந்து போகக்கூடாது, கடிக்கணும். பேய கூட கொடுத்தாலும் தின்னு கடி. ஆ ஏ ஆத்தைய கிலோ ஓட்ட என்ன கடி, உன்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டேன். அப்படி தான் எடுத்து கடிக்கணும். என்ன தலை மட்டும்தான் அடுத்து உள்ள மாட்டி கூட போயிடுச்சு.
அடிச்சு உள்ள தெளிச்சு. ஏ யாத்தே, என்ன நல்லா இல்லையா? டேஸ்ட் இல்லையா? என்னங்கடா அது? இருங்க பிடிங்க, நம்ம வெட்டு கொடுப்போம். வெட்டு இந்தா, வெட்டு வெட்டு இந்தா. இங்கே பாரு, உனக்கு இந்தா பச்சை மிளகா உண்மா இந்தா இங்கே பாரு, தின்னு. அப்படி தும்பா. இவ யார்? இவ இவ்வளோ ஸ்கைப்பால் சின்ன மனுஷனா பேய கூட தும்பாளுங்க. அப்படி தின்னு நல்லா மொத்தமாக வந்துருச்சு. அடித்து சாப்பிடுங்க, சண்டை போடாமல் சாப்பிடுங்க. இதுலேருந்து பாருங்க, இந்தா பூவாக வெளியேறுதா. இது ஒரு பூ பஞ்சு பஞ்சாக வெளியேறுங்க. இதில் ஒன்று அத்தாடி அத்தா கண்ணில் விழுந்தா மோசமானதுங்க. முத்திரங்குழி அடிச்சு காலி வைங்க. அவர் வந்துருச்சா? பார்த்து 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 வாடா மொழி, அடிச்சு காலி பண்ணுற. வாடா வாடா தென்னா விட்டு மோனே பார்த்துனுங்கடா. நம்ம ஸ்கைப்பால் பையன் கடைசியாக மட்டும்தான் அன்றைக்கி மேட்ச்சில் வரையான். அவங்க ரெண்டு பேரை நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஏன் ரெண்டு பேரும் விளையாண்டா? நம்ம இவனோட அண்ணனும் நடுவுலையான் போ மூத்தவ அவளும் வீட்டில் இருக்காளுங்க. ஏன்னா கொஞ்சம் மழைக்கெல்லாம் வந்துடும், கொஞ்சம் அதுக்கு வீட்டில் இருக்கட்டும். நல்லா புல் இருக்குது. இவன் கொஞ்சம் நல்லா ஓடிடுவான் பைபிள் களவாணி பால் குடிச்சவன். அது ரெண்டும் ஓட மாட்டாப்புல போகுது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டு மழையெல்லாம் போன நின்றா பின்னாடி சீக்கிரம் வருவாளுங்க அவ்வளோ. இங்கே பாருங்க காளான எம்புட்டு இருக்கு வருங்க. இருங்க கிட்ட காட்டுறேன். இதெல்லாம் தவிட்டு காளான்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். ஆனால் இது வந்து மரக்காளான் தான். எப்படி இருக்கு பார்த்தியா? ஆனால் இது சாப்பிடக்கூடிய காளான் அல்ல, எனக்கு நல்லா தெரியும். இது தவிட்டு காளான் தான். ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். எல்லாம் குட்டி குட்டியாக அப்போ தான் முளைக்குது நிறையா. தண்ணிக்கிட்ட வந்தாச்சு, கொஞ்சம் தண்ணி கிண்ணி குடிக்க வைப்போம். குடியா இந்தா இந்தா குடியா, தண்ணி குடிக்க குடிச்சிக்க கொஞ்சம். தண்ணி தாகம் பசங்களுக்கு எடுக்கும். ஏன்னா கொஞ்சம் பட்டாரை கடிச்சிருக்காங்க. காலையில் சரியாக குடிக்கல, இப்போ குடிக்க விட்டா தான் உண்டு. வா வா இந்தா இந்தா வாமா ஓடியா. அதான்டா கரெக்டாக வரையில அட்டென்ஷனில் வராங்க, வரிசையிலே க்யூ பிடிச்சி வராங்க, நேராக வராங்க. பாதையில் இருக்கும்போது கரெக்டாக வருவாங்க. நெத்து இருந்தால் நெத்த பறக்கவும், தண்ணி இருந்தால் தண்ணியாக குடிக்கவும். போய் அவங்கவுங்க தண்ணியாக குடிச்சு ரெஸ்ட் எடுத்துக்க. ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு பிரேக்கு நல்லா சூப்பர் ரேட்டாக கிடச்சிருக்கு. வெயில் காலத்தில் இதான் சரியான பிளேஸுங்க. ஏன் பாலு நின்று விட்டாய்? போ தண்ணியை குடி, நல்லா இருக்கா? இங்கே வரைக்கும் தண்ணி கிடக்கு. தண்ணி இன்னும் கொஞ்ச நாள் குறைஞ்சிரு வேறு. தண்ணியை குடிச்சுக்க போங்க வாங்க. ஓடியா ஓடி ஓடியா இந்தா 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 வா வா. தண்ணியாக குடிச்சிட்டு மேங்கிடா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஓடி ஓடியா. ரோச்சே என்ன வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு தண்ணியை பார்க்காத மாதிரியே. நான் பழம் மேலே தண்ணி வேணாமா உனக்கு? ஆ தண்ணி வேணாமா? தூக்கம் தான் சொக்குது பயவலிக்கு. வாங்கடா அவன் தண்ணியை குடிங்கிறா, எதுக்கு இப்போ நிற்கிறீங்க? ஒரு நண்பர் வேறு கேட்டுத்தாரு, ப்ரோ உங்களுக்கு மீன் பிடிக்க தெரியாதா ப்ரோ? உங்களை மீன் பிடிச்சது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்றதாங்க. அது ஒரு காலத்தில் சின்ன பிள்ளையில பிடிச்சேன் ப்ரோ. இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் விட்டு போச்சு. மீன் பிடிப்பெல்லாம் மீன் பிடிச்சேன்னா அப்படி தான். நம்ம பசங்க என்ன சம்பவம் பண்ணி விட்றாங்க, அப்புறம் இப்படியா காலையில் நம்மளை பஞ்சாயத்தில் கூப்பிட்டு அவ்வளோதான் ஃபைன் போட்டுருவாங்க. அதனால் நம்மளால் அது ஆசையை விட்டு போச்சு. மீன் சாப்பிடுவேன் அதோட சரி, மீன் பிடிக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. மீன் நல்லா பிடிக்கிறத வேடிக்கை பார்ப்பேன் அவ்வளோதான் இப்போல்லாம். நம்ம ஏன்னா சின்ன பிள்ளையில அதை இருந்துச்சு, இப்போ வளர்ந்து வந்து பெரிய ஆயிட்டோமா அதெல்லாம் மரத்து இன்ட்ரெஸ்ட்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இருந்தாலும் ஆசை யாரை விட்டுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தால் பிடிப்பீங்க. ஆனால் நமக்கு என்னைக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போல்லாம் மீன் நல்லா என்ன கிடக்கு. இந்த வருஷம் மாசி பொங்கலுக்கு பிடிப்பாங்க. நம்ம வேடிக்கை பார்ப்போம், ஓகேவா? வாங்க தண்ணி குடிச்சாச்சுல, போகலாம் போகலாம் வாங்க. வடக்க போகணும், இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்குது. போய் கரையில் போய் 2-3 கொடியை கிடியை கடிக்க விட்டால் தான் போய் நல்லா பசங்களை பவர் நம்புவோம். வா ஓடியா ஓடியா ஓடியா, கமான் காய்ஸ், வாங்க வீரர்களே அமைச்சர்களே அனைவரும் போவோம். என்ன புதுசாக போகிற மாதிரியே யோசிக்கிறீங்க, பாதை தெரியாத மாதிரி முழிக்கிறீங்களே.
யோசிக்கிறாங்க, என்னன்னு தெரில. கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குது, அதனால் பசி கொடுக்கலையோ. பசங்க மேய்கிறாங்க. ஒரு இந்த இடத்துல அங்கே ஒரே இடத்துல பசப்பு இருக்குது. ஏன் இந்த இடத்துல மட்டும் பசப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கதை. ஏன்னா இந்த இடத்துல தான் அதிகமாக விசப்புழு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதான் விசப்புழு இடம். ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் மேய்க்கிறீங்க ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, மேய்க்கிறேன். ஆனால் விசப்புழுன்றது எல்லா இடத்துலையும் இருக்காது. ஏதோ ஒத்த புழு தாங்க, அது சொல்ல முடியாது. கடிச்சா அந்த அளவுக்கு எஃபெக்ட் வராது. சும்மா ஆடு வந்து 24 மணி நேரம் கொஞ்சம் நடுக்கமாக நடுங்கிட்டே ஸ்லோவாக நடக்கும். மற்றபடி பெரிய எஃபெக்ட் வராது. ஏன்னா ரொம்ப புல் கடிச்சா தான் விஷ தாக்கும். வெள்ளாடுக்கு அந்த அளவுக்கு விஷத்தன்மை தாங்க சக்தி இருக்குது. அதனால் நஞ்சில் 4 பேர் கடிக்குமா, அதனால் பிரச்சனை இல்லை. மாடுக்கு தான் அதிகமாக இங்கிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா மாட்டுக்கு தாங்குற சக்தி கிட மாடுக்கே அந்த அளவுக்கு இல்லைங்க. கிட மாடே கிடுகிடுன்னு அடிக்கிருக்கு, நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆனால் ஆடுகள் தாங்கிருங்க. வெள்ளாடுகள் பாருங்க எம்பிட்டு பசப்பாக இருக்குது. அப்படியே ஒரு புல்லு கூட கடிக்காம. ஏன்னா வெள்ளாடு மட்டும் தான் மேயுது. செம்பரி ஆடு கூட அந்த அளவுக்கு வராது. நல்லா பசப்பாக இருக்கா, பசங்க நல்லா கடிப்பாங்க. வெயில் காலத்து வரைக்கும் இந்த புல் அப்படியே நிற்குங்க. ஆனால் அந்த விசப்புல் இந்த மழை காலத்துக்கு அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஏன்னா அந்த மழை பெய்கிற பனித்தண்ணியெல்லாம் கரைச்சி விட்ரும். அதிகமாக கோடை காலத்தில் பங்குனி சித்திரை மாதம் வெயில் காலத்தில் தான் இருக்கும். ஏன்னா மழை பெய்யாத டயத்தில் அதுலேயும் ஏதாவது ஒரு புல்லு தான் இருக்கும். ஏதாவது ஒத்த புல்ல தான் இருக்கும். அந்த ஒத்த புல்லை கடித்தா ஒரு கொஞ்சம் ஒரு 24 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 10 மணி நேரம் கணக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். கொஞ்சம் மற்றபடி ஆடுக வந்து மேயாது, தண்ணி குடிக்காது. ஆனால் எதுவுமே செய்யாதுங்க. கச்சேரி எதுவுமே செய்யாது. ஆனால் சரியாயிருங்க. அது சும்மா லைட்டாக அது ஒரு எஃபெக்ட்டுங்க. அது சும்மா அது எப்படி வருதுன்னே சில பேர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்கிறாங்க. இங்கே போயிட்டாங்கடா, ஓடுங்கடா ஓடுங்கடா, பாதி பேர் ஏறிட்டாங்கடா. அடா மைக் செட் மாயக்கா, ஏறு ஏறு ஏறு, ஓடு ஓடு. பாதி பேர் போயிட்டாங்க, அங்கிட்டு கூட இறங்கிட்டாங்களான்னு தெரில. ஆ மேலே வா மேலே வா, வந்து போய் ஆளுக்கு ஒரு பிளேஸை பிடிச்சி சீக்கிரம் புகுந்து காட்டுங்க. வனண்டே கால் சரியாயிடுச்சா? இப்போ எப்படி இருக்கேன், நல்லா நடக்கிறேன். ஜூலி ஆட்டத்தை ஆரம்பிங்க. இங்கிட்ட ஒரு குரூப் அங்கிட்ட ஒரு குரூப் இருக்காங்க. உங்களுக்கு கேட்குதா? இங்கிட்ட எங்கிட்டோ வேப்ப மரம் அறுக்குறாங்க. நல்லா வேப்பங்குலை நம்ம பசங்க அதெல்லாம் புகுந்து கட்டுவாங்க. நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டு. பட்டு தூரமாக தான் இருக்குது. பக்கத்தில் இருந்தால் பயிர்வெளிக்கு கொப்பு போய் எடுத்து நல்லா அந்தந்த இடத்துல போட்டிங்கன்னா நல்லா பசங்க திம்பாங்க. பாப்போம், எனக்கு தெரிஞ்சு தூரமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நேரம் தான் அங்கே விட்டுறாங்க. ஒரு 500 மீட்டர் தூரத்தில் அங்கே ஒரு வேப்ப மரமோ ஏதோ வெட்டிக்கிருக்காங்க. நம்மளால் போக முடியாது. நம்ம பசங்க அதுக்குள்ளே சம்பவம் பண்ணிடுவாங்க. அங்கே போய் வேப்பங்குழியை எடுத்துக்கிறவங்களையும் இங்கிட்டு வெள்ளாமக்காட்டில் உள்ள பூந்துருவாங்க. அங்கிட்டு போக முடியாது. நம்ம நரிக்கு கொஞ்சம் புளியங்குலை பிச்சு கொடுப்போமா, சுறுசுறுப்பாவது வரட்டும் கொஞ்சம். எனக்கு தெரிஞ்சு திம்பான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒடிச்சு கொடுப்போம். கொஞ்சம் தான் இருக்குது, பயமில்லை. இந்தா நரி இங்கே வரு, உனக்கு என்ன வச்சு, இந்தா இந்தா இங்கே வர்றி. அவன் பயந்து ஒரு அவர் யார்ட்டே என்னமோ கொண்டு இந்தா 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 ஏ நரி இந்தா. ஏ அடா நரிய, நீ நல்லா வருவ. இந்தா கிரேசியாக்கா, இதுக்கு நீ தாண்டி கரெக்டு. இந்தா இந்தா இங்கே வரு, என்ன கொண்டு வந்துருக்க பாரு, தின்னு. ஆ அப்படி தின்னு, அதான் நீ நல்லா புள்ள. ஆ சொன்ன பேச்சில் கரெக்டாக கேட்பா, காது நல்லா கேட்குது பயவில்லைக்கு. இந்தா இதே தின்று. இப்போ அதை எனக்கு தெரிஞ்சு புளிக்குழா அதிகமாக திண்டோம்னா கொஞ்சம் எதிர்ப்பு சத்து கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு அதிகமாக திங்க மாட்டாங்க. ரொம்பவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. போதும் 2 கொப்பு தானே, நல்லா தின்று. சிறுவாண்டலுக்கு கொஞ்சம் சவுண்டில் ஒடிச்சு வச்சுருக்கேன். சின்ன பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ருசியாவது பார்ப்பாங்க. நல்லா ஒடிச்சு கொஞ்ச நேரம் வாட விட்டாச்சுங்க. இந்த திண்டாலும் கழிச்சல் எதுவும் வராது. அவங்க எல்லாம் மேலே மேய்ஞ்சிக்கிருக்காங்க. நண்டு பார்த்துட்டா அவரு, நண்டு பார்த்துட்டா, பார்த்தே விட்டா. நண்டே கண்டுபிடிச்சா, வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஆத்தே மொப்ப பிடிச்சா ஒளிச்சப்போ பாதி கொடுப்போம், பாதி ஒளிச்சு வச்சுருவோங்க. என்ன மேடம், என்ன வந்த காரணம் என்ன? ஆ கே போல்தே மே கியா ஆ இந்தா நண்டு இந்தா வச்சிருக்கேன் வா, உனக்கு பாதி வச்சிருக்கேன் நண்டு. அப்படி மோப்ப பிடிச்ச எப்படி ஆளு தெரியுமா? கைப்பாலோட பரப்பரையில் அப்படித்தான் இருக்கா. இந்தா நீ வா, யார்ட்டையும் சொல்லாத, சின்ன பையன் தனியாக வச்சுருக்கேன் கடி. ஆனால் இவ்வளோ செமிச்சிக்கிடுவா கடி. திண்டு என்னையா தேரு, சீக்கிரம் தேரு, சும்மா வாரு எலும்பா திருற நடுத்தரு நண்டு. இதுக்கு அப்படி நிற்கிறீங்க? ஆ பேயை பார்த்தாப்புல நான் என்ன பேயா? மேய்ங்கடா உமிச்சாய், நீ என்ன பண்ணிக்கிற? வந்து மேய்ங்கடாண்டா, என்ன வீட்டுக்கு போகிற டைம் ஆச்சு. கேமன் என்ன அசையாமல் கண்ணு சிமிட்டா நிற்கிறேன். ஏ என்னடா பண்ணுற? கண்ணது இல்லையா? இப்படி அசையாமல் நிற்கிறான் பாரு. இவன் ஸ்கைபால் பக்கத்துலேயே மேய்கிறான். பைபிள் என்னைக்கு தெரில ஸ்கைபால் ஊர்னா அவன் மகனை முட்டி பறக்க கொடுத்ததே கடைசியானே பறக்க விட்டுருவாடி. இன்னும் 2 மாதத்தில் ஒன்று தள்ளி நின்றுக்க, நீ பக்கத்தில் மேயாத. எங்கே போயிட்டு எங்கே வர்றாளுக்கு பாரு. ஏ கருவாச்சி, கர்ராடி, யாரு பிளாக் சாமி, அதுக்கப்புறம் எலிபுலி, அதுக்கப்புறம் யார் நம்ம நரி, பலூன் பாய்ஸு, ஊமச்சி, எப்படி டீம் சேர்ந்துருக்கீங்க பாரு. ஏ கருவாச்சே கருவாச்சே இந்தா. எங்கேருந்து எங்கே அந்த மூளைக்கு இறங்கணும். அப்படியே போயிட்டு அங்கே சுற்றிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு ஆளை கண்டு திரும்பி பார்த்துட்டு தான் வரீங்க. எந்த லட்சணத்தில் இருக்காங்கட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படியே, எதுக்கு வந்தீங்க? ஆ கருவாச்சி காய்ஸே, ஏ பலூன் பாய்ஸே, ஏ கரடி, நீ தான் கூப்பிட்டு போனியா? யார் கூப்பிட்டு போனா? முதலாக இறங்குனது யார்? எனக்கு தெரிஞ்ச இந்த கருவாச்சேத்தே இருப்பா. எங்கே சுற்றி காரணவால் அங்கிட்டு வந்தீங்க. நானும் விட்டுட்டேன், போய் ஊர் சுற்றி வரட்டும்ட்டு. சரி வீட்டுக்கு கிளம்பலாமா? ஸ்கைப்பால் வா கிளம்போம். சரி அமைச்சர்களே, வர்றவங்க வாங்க, வராதவங்க நான் வீட்டுக்கு போனப்போ ஃபோன் போடுறேன், வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் இப்போ கிளம்புறேன். சரி நண்பர்களே, மூட்டை முடிச்சா கட்டிட்டு நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பி போகிறேன். சரி போயிட்டு வருகிறேன். அதனால் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால், சாரி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். சாரி சந்தாதாரம் ஆயிடுவோம். பிடிக்கவில்லை என்றால் லைக்கை போட்டுருவோம். சுத்த தமிழ் வர மாட்டேங்குது, இங்கிலீஷ் வர மாட்டேங்குதுங்க. சரி ஓகேவா, வரட்டா. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில சந்திப்போமா. எனக்கு தெரிஞ்சு நம்ம வரி குதிரை கொஞ்சம் படுத்து படுத்து எந்திரிக்கிறா, என்னன்னு தெரில. வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். வேறு என்ன எந்த பக்கம் பார்த்தாலும் வெறும் முள்ளாக இருக்குது. அதனால் வரி குதிரையை சீக்கிரம் வீட்டுக்கு கொண்டு போவோம். ஏன்னா சாயந்தரம் ஆகுது. இந்நேரம் போல் குட்டி போட்டுச்சுன்னா கம்மாயில் கொண்டு போக முடியாது, ரொம்ப இருட்டாக போகும். அப்புறம் திருசாவுக்கு ஒரு நாள் 6 மணிக்கு போய் அப்புறம் வேகமாக 10 நம்பர் அந்த கதையாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ மணி கரெக்டாக 5, இங்கேருந்து கிளம்புனா வீட்டுக்கு 6 மணி. பையாப்பில் நான் கட்டி போயிட வேண்டியதான். வரட்டா பப்பமா, நெக்ஸ்ட் வீடியோ பாப்போமா. வரட்டா பப்பமா, முடியா வாங்கடா.